Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொங்கு ஸ்டைல் ஸ்பெஷலாக மசாலா பொருட்கள் எதுவுமே சேர்க்காம வெறும் பச்சை மிளகாய் மட்டுமே சேர்த்து செய்கிற ஒரு சிம்பிளான காரக்கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த காரக்கறி ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் முக்கியமாக சேர்க்கணும், அதில் தான் டேஸ்ட் நல்லா வரும். பெரிய வெங்காயம் சேர்த்தா இனிப்படிச்ச மாதிரி இருக்கும். கூடவே இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இடையில இடையில இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அடுத்ததாக இதில் ஒரு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாம் இதில் மிளகாய் தவிர வேறு எந்த மசாலா பொருளும் சேர்க்க போகிறதில்ல. அதனால உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட மிளகாய் காரத்தை பொறுத்து ஆஃப் கேஜி சிக்கனுக்கு எட்டு மிளகாயிலிருந்து பத்து மிளகாய் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததையுமே அடிப்பிடிக்கும், டக்குன்னு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சிருங்க. இப்போ இது நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பிராய்லர் சிக்கன் சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறனால கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக சேர்த்துட்டா சிக்கன் சீக்கிரமே வெந்துடும். வெங்காயமும் மிளகாயும் கொலைய வேகாது. கொலைய வேகாமல் இருந்தால் நமக்கு கிரேவி திக்காக வராது. அதனால கொஞ்சம் பெரிய பீசஸாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் கறி மூழ்கிற அளவுக்கு நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பீசஸாக சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிக நேரம் வேக விட்டாலும் சிக்கன் குலையாது. மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் இடையில ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் வேணுன்னா கூட இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். பதினஞ்சு நிமிஷத்துலேயே சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் ஓரளவு லைட்டாக சுண்டி வந்துருச்சு. நீங்கள் எடுத்த உடனே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா தண்ணி சீக்கிரமே சுண்டிரும், அந்த சிக்கனில் அந்த எசன்ஸ் இறங்காது. இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காரக்கறிக்கு தேங்காய் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. தேங்காய் தான் இதுக்கு டேஸ்ட்டே. தேங்காய் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டா கிரேவி நல்லா திக்காக வந்துடும். தேங்காயும் ரொம்ப நறுக்குன்னு இல்லாமல் லைட்டாக வெந்துடும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துலேயே கிரேவி நல்லா திக்காயிருச்சு. இப்போ கடைசியாக இதை கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இந்த சிக்கன் காரக்கறி ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை மெயினாக ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ் தவிர இட்லி, தோசை, கீ ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.